வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து குடும்பத்தில் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. கணவன் மனைவி சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. இல்லை வந்து உங்கள் சொந்தக்கார் சொந்த இப்போ வந்து நெருங்கின சொந்தமாக இருப்பாங்க, அவங்களும் பிரிஞ்சு போயிருப்பாங்க. அது இல்லாமல் வந்து உங்க கூட பழகுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களும் பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்களாம் வந்து நீங்கள் ஒன்று சேர உங்கள் வீட்டில் வந்து ஒத்துமையாக நீங்கள் இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும். பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்று சேரணும்னா நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா எல்லாம் ஒன்று சேரலாம். இது வந்து ஒரு நம்பிக்கையான தாந்திரிக பரிகாரம். இது அந்த காலத்தில் செஞ்சது, கிராமத்து சைடெல்லாம் செஞ்ச பரிகாரம் இது. நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து நம்ம குழம்புக்கெல்லாம் போடும் பாரு, சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தியா கடுகு, அந்த கடுகு நம்மளுக்கு வேணும். அது எவ்வளோன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கிக்கிங்க. இல்லை ஒரு 200 கிராமு, இல்லை ஒரு 150 கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கொட்டாங்கச்சி வேணும். கொட்டாங்கச்சி சிரட்டை இருக்குது இல்லையா, அந்த கொட்டாங்கச்சி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 கொட்டாங்கச்சி நம்மளுக்கு வேணும். அது எப்படி வேணும்னா, தேங்காவை வந்து உடச்சிங்கன்னா ஒரு பக்கம் இப்போ வந்து தேங்காய் இப்படி நெக்கி வச்சிங்கன்னா ஒரு பக்கம் வந்து 3 கன்று இருக்கும், கீழ் பக்கம் வந்து கன்று இருக்காது ஒரு கொட்டாங்கச்சியில். அந்த கன்று உள்ள பகுதி தான் நம்மளுக்கு வேணும் கொட்டாங்கச்சி. அது எப்படி வேணும்னா 3 கொட்டாங்கச்சி நம்மளுக்கு அது கன்று உள்ள பகுதி 3 அது போல் எடுத்துக்குங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, அதை வேக வச்சிருங்க. எப்படியோ ஐடியா பண்ணி நீங்கள் வேக வச்சு அதை நெருப்பாக்கிங்க. எதனா பிடிக்கிற மாரி இது ஒரு கட்டிங் பிளேடை வச்சு பிடிச்சி எரி வைக்கிற மாரி எரிய வச்சு அதை எரியணும். அந்த கொட்டாங்கச்சி 3 அடுக்கி வச்சு அதை எரிய வைக்கணும். எரிய வச்சிங்கன்னா நிமித்தி வைக்கணும், இப்படி கவுத்து வைக்கக்கூடாது. நிமித்தி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, 2 கையில் கடுகு எடுத்துக்குங்க. அந்த கடுகு வாங்கி வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த கடுவை வந்து 2 கையில் எடுத்துங்க. எடுத்து மனசில் இப்படி நெஞ்சிக்க வச்சுங்க. நெஞ்சாண்டை வச்சுக்கின்னு நல்லா வேண்டிக்கணும். யார் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அவங்க வந்து சீக்கிரமாக என்கிட்ட வந்து ஒன்று சேரணும். பிரிஞ்சு போனவங்க வந்து என்கிட்ட வந்துடணும். நல்லா மனசில் வேண்டிக்கிங்க. வேண்டி அவங்க வந்து சீக்கிரமாக வந்து என் கூட கூடணும், நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், நல்லா மனசார வேண்டி என்ன பண்ணுறீங்க, அப்படியே பொறுமையாக ரவரவே அந்த நெருப்பில் கொட்டுங்க. இப்போ ரவ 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 இப்படி இப்படி நின்னீங்கன்னா கீழே கொட்டும். இந்த கையால் 2 கையிலையும் அப்படியே அந்த நெருப்பில் எரியிற நெருப்பில் கொட்டணும். கொட்டுனீங்கன்னா இல்லை எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நெருப்பாக இருக்குது பார்த்தியா கொட்டாங்கச்சி, அது போல் இருந்தாலும் பரவாயில்ல. நெருப்பு ஆனால் தக தகன்னு இருக்கணும் அந்த கொட்டாங்கச்சி வெந்து போய். அப்போ கொட்டினீங்கன்னா இந்த கடுகு வந்து அதில் உழுந்த உடனே வெடிச்சு செதறும், வெடிக்கும், பட்டார் பட்டார்னு வெடிக்கும், ஒரு மாதிரி பட்ட பட்ட பட்டன்னு.
அதே போல் வந்து ஒரு 3 தடவை செய்யணும். எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் வாரம் வாரம். இல்லை வந்து அமாவாசை நாளில் செய்யலாம். உங்களுக்கு எப்போல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அது போல் டைமில் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா இதை இப்போ செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இது எரிஞ்சது இல்லையா, இதை என்ன பண்ணுறீங்க, ஓரமாக தள்ளி விட்ருங்க. ஓரமாக யாரும் கால் கை படாத வரத்தை தள்ளி விட்ருங்க. இல்லைன்னா எடுத்து தண்ணியில் கடைசிடுங்க, தண்ணியில் தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வாரம் வாரம் செய்யறது வந்து இப்போ நல்ல நாளாக நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செய்யலாம் வாரம் வாரம். இல்லை உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல, அமாவாசை நாளில் செய்யலாம். அமாவாசை நாள் 3 அமாவாசைக்கு செஞ்சுன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். பிரிஞ்சவங்க யார் பிரிஞ்சு போகிறாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு கூட வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. இது வந்து தப்பான இதுக்கெல்லாம் செய்யக்கூடாது. நல்ல ஒரு நட்பாக பிரிஞ்சு போகிறாங்க பாரு, அவங்களுக்கு செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு, இப்போ வந்து கணவர் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு எட்ட போயிருப்பார், அவங்க வந்து வரணும், நல்லா வேண்டிக்கணும். வேண்டி இப்போ சீக்கிரமாக வந்து என் கூட இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனம் அது ஒரு மாதிரியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும் கஷ்டப்படுறது, அவங்க இல்லாமல் இருக்க முடியாது, உங்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்கும். அது போல் வேண்டிக்கினீங்கன்னா சீக்கிரமாக வந்து இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. இப்போ மனைவி பிரிஞ்சு உங்களை விட்டு போயிட்டாங்க இல்லையா, அவங்களும் வந்து இது போல் இருந்ததுன்னா அதை இப்போ இது நல்லா வேண்டிக்கினீங்கன்னா வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து வெளியூரில் இங்கே இருப்பாங்க, உங்கள் வீட்டிலேருந்து பிரிஞ்சு வெளியூருக்கு போயிருப்பாங்க, வெளிநாடு அது போல் இடத்துக்கு போயிருப்பாங்க. அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம கூட வந்து நம்ம கூட இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும்னு நல்லா வேண்டி இது போல் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக அவங்க வந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டம் இருக்கும், அவங்க பிரிஞ்சு போய் ரொம்ப தூரம் வெளியில் இருக்கிறாங்க, நம்மளால் இருக்க முடியல ஒரு ஏக்கம் இருக்கும் உங்களுக்கு. அது போல் இருந்தாலும் அவங்க வந்து சீக்கிரமாக வருவாங்க, வர்றதுக்கு வாய்ப்பு வழியை உருவாக்கி கொடுக்கும். அது இல்லாமல் இதை வந்து அந்த காலத்தில் வந்து கிராமத்து சைடெலாம் நிறைய பேர் வந்து செஞ்சது ஒரு சம்பிரதாயமாக அந்த காலத்தில் தாந்திரிக பரிகாரமாக இதை செஞ்சாங்க பெரியவங்களாம். எப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஃபோன்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணி கேட்கறது எப்படி அவங்கக்கிட்ட பேசி வார்த்தை தொடர்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு அவங்க வீட்டுக்காரர் வெளியில் கிளம்பி போயிடுவார், போயிட்டு அவர்கிட்ட பேச முடியாது. எப்படின்னா அவர் போயிட்டு வந்த அன்றைக்கி தான் வந்து வீட்டில் வந்து சேர்ந்தால் தான் இவங்களுக்கு நிலை. அவங்க போயிட்டு வர வரைக்கும் ஒரு மாதிரியாக இவங்களுக்கு ஒரு கெத்து கெத்துன்னு இருக்கும், ஒரு மாதிரியா மனசில், போனவர் இன்னும் காணோம், போனவர் இன்னும் காணோம். அது போல் இருக்கும்போது அவங்க போனவங்க கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சு, வர்றதுக்கு வந்து டைம் ஆகிப்போச்சு, இருட்டு போச்சு, இன்னும் வரல, என்ன ஆச்சு தெரில அவருக்குன்னு இவங்க 2 கையால் அந்த கடுவை வாரி என்ன பண்ணுவாங்க, அடுப்பு அப்போல்லாம் விறகு அடுப்பு தான் வச்சு எரி போடுவாங்க. அந்த அடுப்பில் என்ன பண்ணுவாங்க, 2 கையால் வாரி அவருக்கு எதுவுமே ஆகக்கூடாது, போனவர் சீக்கிரமாக திரும்பி வீட்டுக்கு வந்துடணும், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகக்கூடாது, அப்படி பிரச்சனையில் மாட்டியிருந்தால் கூட அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிடணும்னு மனசில் வேண்டி என்ன பண்ணுவாங்க, அந்த அடுப்பில் போடுவாங்க. அந்த கடுவை போட்ட உடனே அது பட்ட பட்டன்னு வெடிக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிக்குவாங்க, ஓஹோ அவர் நல்லதாங்கிறாரு, பிரச்சனை இல்லை, சீக்கிரம் வந்துடுவார்னு. அது போல் வந்து அந்த காலத்தில் வந்து இது போல் வந்து கண்டுபிடிக்கிற ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க இந்த பரிகாரம். இதை வந்து இந்த காலத்தில் இப்போ இருக்கிற கலியுகத்தில் வந்து நிறைய பேர் வந்து ஃபோனு எல்லாம் வந்துடுறதுனால இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஃபோன் மூலிமா பேசிக்கிறாங்க. அவர் எங்கே போகிறாரு, எங்கே வர்றாருன்னு ஃபோன் மூலிமா பேசி கொண்டுக்கிறாங்க, இதை பார்த்துக்கிறாங்க. அது வந்து பிரிஞ்சு போனவருக்கும் இது போல் செய்யலாம். பிரிஞ்சு போகிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இது போல் செஞ்சீங்கன்னா பிரிஞ்சவங்க ஒன்று கூடலாம். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுக. நன்றி, வணக்கம்.